தமிழ்நாடை நான் ஆராய்ஞ்சிருக்கிறேன். முன்னேறிய மாநிலம் அது.
ஆமா.
அரசாங்கம் இயந்திரம் ஊழல் அதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு இயந்திரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அங்கே இண்டஸ்ட்ரீஸ், தொழில், வர்த்தகம் அதெல்லாம் இருக்குது.
மக்கள்.
அந்த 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 ஒரு அந்த அந்த சமச்சீரான வளர்ச்சி இருக்குது.
ஆ.
எல்லா இடத்தையும் பார்க்குறேன் நான் அதை தமிழ்நாட்டில். வேறு நான் நிறைய இடங்கள் போயிருக்கிறேன். நான் மற்ற மாநிலங்களில் மத்திய பிரதேசத்தில் போனால் சில இடங்களுக்கு போனால் சில கிராமங்களுக்கு போகவே முடியாது எங்களுக்கு. என்ன அப்படி இருக்காங்கன்னு எனக்கு தோணும்.
ஆமா.
பீகாரில், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேசில், அந்த உத்தரகாண்ட், அதில் குஜராத்தில் கூட, மகாராஷ்டிராவில் கூட பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
உள்ளுக்கு கிராமங்களுக்கு போனால் அப்படி தான் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஓரளவுக்கு அந்த ஏற்றத்தாழ் குறைவாக இருக்குது.
டெவலப் ஆகுது.
அது காரணம் வந்து எல்லா இடத்துலையும் சமச்சீர வளர்ச்சி ஏற்பட்டிருக்குது. அது அது வந்து இந்த சமூக நீதி அங்கே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு சட்ட ரீதியாக.
உங்களுக்கு பூர்வீகம் அப்படின்னா தொப்புள் கொடி திருச்சி.
திருச்சி, ஆ
ஓ! இப்ப திருச்சிக்கெல்லாம் போறதெல்லாம் உண்டா?
ஆ திருச்சி வந்து தத்தமங்கலம் தான் எங்கள் கிராமம், துறையூர் தாலுக்காவில்.
ஆ. ஓ! ஆ.
எங்கள் வை மனைவியோட ஊரும் திண்ணனூர், எங்கள் அப்பா ஊர் திருச்சி, அம்மா வந்து கன்னியாகுமரி நாகர்கோவில்.
ஓ! ஓ! சரி.
ரெண்டு பேரும் இல்லை இப்போ, அம்மா அப்பா
ஆ. நீங்க ஊருக்கெல்லாம் வரது உண்டா அடி?
வரது உண்டு, அடிக்கடி இல்லை, நேரம் இல்லை எனக்கு.
ஆ. <laughs> அங்க இருக்க மக்கள சந்திக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்கும். நான் இல்லை சாப்பிட்டேன் ஒரு நாள் அது இல்லை சாப்பிடாதான் தெரியும் எனக்கு.
ஓ! நீங்க சமைப்பீங்களா? சமைக்க மாட்டீங்க. <laughs> உங்களுக்கு இன்னமும் இந்த இத நீங்க சொன்னீங்க, எனக்கு அறுபத்தோரு வயசுல நான் இளமையா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாரி சொல்றீங்க.
ஆமாம், ஆ சரிங்க.
வயச தாண்டி அது ஒரு நம்பர் தான். உங்களுக்கு இன்னமும் இந்த துறையில நான் கத்துக்கணும், இந்த துறையில நான் இன்னும் கொஞ்சம் வரணும்னு ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஆசை இருக்கா?
எல்லா துறையிலையும் தான் கற்றுக்கணும்னா கட்டுற கையளவு தானே.
ம். ம்.
இன்னும் கற்றுக்க ஒரு நாள் கற்றுக்கிட்டு தான் இருக்கும். உங்களை பார்க்குறது நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன் இப்போ இன்றைக்கி இந்த சந்தர்ப்ப இந்த நிமிஷத்தில் கூட.
ம்.
ஆனால் சினிமாவில் நான் வந்து ஒரு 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 கதாசிரியராக, டைரக்டராக, ப்ரொடியூசராக தமிழ்நாட்டு சினிமாவில் வரணுங்கிற எண்ணப்பாடு எனக்கு இருக்குது மனசுல.
ம். ம்.
நிச்சயம் செய்வேன் நான்.
ஆ. ஏன் இங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? இலங்கையில இருக்க சினிமா துறை ஏன் இந்த மாரி கொண்டாட முடியாது?
இல்லை இல இல்லை இல்லை இலங்கையில் தான் தந்தை செஞ்சார்.
ம்.
ஆனால் இலங்கையில் வந்து சினிமா எழுச்சி அடைகிற அளவுக்கு சந்தை இல்லை. எந்த ஒரு கலை வடிவமும் கூட அது யாருக்காக செய்யப்படுகிறது அந்த மக்கள் சென்று அடைவதற்கும் வெற்றி அடைவதற்கும் நிலைப்பதற்கும் சந்தை ஒன்று இருக்கணும், எக்கனாமிக்கல் சர்வைவல் இருக்கணும்.
ம். புரியுது.
இங்கே இல்லை.
ம்.
இங்கே சிங்கள சினிமா இப்போ செத்து போச்சுங்க. ஏன்னா இப்போ இப்போ ஆமாம், இப்போ தமிழ்நாட்டில் வர்ற தொலைக்காட்சி நாடகங்கள், படங்கள் அதெல்லாம் இங்கே எல்லாம் சிங்கள சிங்கள டிவிலெலாம் போடுறாங்க.
அப்படியா? ஆ.
தமிழர்களை திட்டி தீர்ப்பாங்க, இந்தியா திட்டி தீர்ப்பாங்க. ஒவ்வொரு நாளும் இங்கே சிரச, இரு, திறனை, சியத்தை, டிஎன்எல் எல்லாத்துலேயும் வந்து சண்டே பார்த்தீங்கன்னா சண்டே பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள் அப்படியே ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித், விஜய் எல்லாருமே வந்து அப்படியே தமிழ் தான் பேசுவாங்க.
எல்லா சிங்கள சேனல்ல. தமிழ் படம். அஜித், விஜய்.
சப்டைட்டில் சிங்களத்தில் போட்டு போவோம், பார்க்குறாங்க பார்க்குறாங்க. இவங்க சுவாரஸ்யம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு ஒரு லேடி கேர்ள், அவ அந்த அளவு மேட் லவர் யாருக்கு?
ஆ.
விக்ரமுக்கு மேலே கிரேட் ஆக்டருங்கிற அவ கிரிக்கெட் ரஜினி வந்து நான் சொல்கிறேன் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு இருக்குது அவங்களுக்கு.
ஓ! ஆ. ஓகே.
பார்க்குறாங்க.
ஓ!
ஒரு காலம் இந்தி படம் தான் பார்த்தாங்க. இப்போ இந்தி படத்தை விட தமிழ் படம் தான் கூட பார்க்க, என்ன தமிழ் படம் சீப்பாக கிடைக்குது போல உங்களுக்கு இந்த டெலிவிஷன் ஸ்டேஷனுக்கு.
இது புரியுதோ? இங்க அவங்களுக்கு இப்ப புரியுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
ஆ புரியும் புரியும், ஆமாம் புரியும் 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 கொஞ்சம் புரியும்.
ம்.
வார்த்தைகள்லாம் புரியும் தானே பேசுகிறது. இப்போ கொழும்புலாம் எல்லாருக்கும் புரியும், தமிழும் புரியும் சிங்களம் புரியும், ரெண்டு பேருக்கும் ரெண்டு சாராருக்கும் புரியும்.
அதனால ஈஸியா இருக்கும் அது.
இருக்கு இருக்கும் போல தெரியல, ஆனால் எல்லாம் பார்க்குறாங்க. ஆகவே அந்த அப்போ அதனால சிங்கள சினிமா செத்து போயிடுச்சு. தமிழ்நாடு பக்கம் இலங்கை தான்.
ஆமா. ம்.
ஆனால் இலங்கைக்கு வர்றதில்லை ஷூட்டிங்க்கு. இந்த அரசியல் காரணங்கள்னால வன்முறை காரணங்கள் வர்றதில்லை. மலேசியா, சிங்கப்பூர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாங்க.
ஒரு சுமூகமான ஒரு நிலை ஏற்பட்டதுன்னா வருவாங்க.